அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய பதிவில் நமது கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபொடியாக, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேற, எதிர்மறை ஆற்றல்கள் நீங்க, வேண்டியவை அனைத்தும் நடக்க, நம் வேண்டுதலை உடனே நிறைவேற்றி தரும் ஓர் சக்தி வாய்ந்த லக்ஷ்மி நரசிம்மரின் ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ஸ்லோகத்தை தினமும் ஒரு முறை கூறினாலோ அல்லது கேட்டாலோ நமக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த ஸ்லோகம். சத்யஜ்ஞானசுகஸ்வரூபமமலம் க்ஷீராப்தி மத்தியே ஸ்திதம் யோகாரூடமதிப்ரசன்னவதனம் பூஷாசஹஸ்ரோஜ்வலம் த்ர்யக்ஷம் சக்ரபினாகசாபயகரான் பிப்ராணமர்க்கச்சவிம் சத்ரீபூத பணீந்திர மிந்துதவலம் லக்ஷ்மீ நிருசிம்மம் பஜே. சத்யஜ்ஞான சுகஸ்வரூபமமலம் க்ஷீராப்தி மத்தியே ஸ்திதம் யோகாரூட மதிப்பிரசன்னவதனம் பூஷா சகஸ்ரோஜ்வலம் த்ர்யக்ஷம் சக்ரபினாகசாபயகரான் பிப்ராணமர்க்கச்சவிம் சத்ரீபூத பணீந்திரமிந்துதவலம் லக்ஷ்மீ நிருசிம்மம் பஜே. நமஸ்காரம்.